அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மான் நீர் அருந்துவதற்காக ஒரு குளம் பக்கத்திலே போகிறது. அங்கே முகத்தை நீட்டி நீர் அருந்துகின்ற பொழுது அந்த நீரிலே கொம்பினுடைய பிரதிபலிப்பை பார்த்ததும் வியந்ததாம். எத்தனை அழகான கொம்பு, எனக்கு பார்ப்பதற்கே மிக அருமையாக இருக்கிறது, என் முகத்துக்கு அழகு இந்த கொம்புதான், இந்த கொம்புதான் எனக்கு உண்மையிலே வலிமை, என்னை காப்பாற்றுவது இந்த கொம்புதான் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது நீர் அருந்துகின்ற போது தன் காலையும் பார்த்ததாம். பார்த்துவிட்டு, இத்தனை ஒல்லியாக இருக்கிற இந்த கால், அழகு சற்றும் இல்லை, இத்தனை அசிங்கமான கால் ஆண்டவன் எனக்கு கொடுக்க வேண்டுமா என்று தன் காலை அது நொந்து கொண்டதாம். அப்படி சிந்தித்து கொண்டே நீர் அருந்தி கொண்டிருக்கின்ற நேரத்திலே தான் அந்த பகுதியாக ஒரு வேடன் வருவதை அறிந்து தன் மான் ஓட ஆரம்பிக்கிறது. குதித்து ஓடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது மற்றொரு பக்கம் சிங்கம் ஒன்று துரத்துவதும் கண்டு எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் உயிர் பயம் நோக்கி அது ஓடுகின்ற பொழுதுதான் ஒரு காட்டுக்குள் புகுந்து செல்லுகின்ற பொழுது மரத்துக்கு நடுவே அது மாட்டிக்கொள்கின்றது. எப்படி மாட்டிக்கொள்கின்ற சொன்னால், அதனுடைய கொம்புகள் நெருங்கி அடர்ந்த அந்த மரங்களுக்கிடையே மாட்டிக்கொண்டு விடும், வெளியே செல்ல முடியாது. அப்பொழுதுதான் அது சிந்திக்கும், அழகாக இது இருக்கிறதே என்னுடைய கொம்பு என்று அதை நான் பாராட்டினேன், அசிங்கமாக இருக்கிறது என் கால் என்று அதை நான் நிந்தனை செய்தேன், அதை பழித்தேன். ஆனால் இதுவரையில் என்னை காப்பாற்றியது அசிங்கமாக தெரிந்த இந்த கால் தானே தவிர இந்த கொம்பு அல்ல. நான் அழகாக இருக்கு என்று போற்றிய இந்த கொம்பு இப்போது என்னை சிக்க வைத்து விட்டதே என்று வருந்தி கொண்டிருக்கின்ற பொழுது சிங்கம் வந்து அடித்து அந்த மானை கொண்டு சென்று விடுமாம். ஆகவே தோற்றத்தை வைத்து எதையும் நாம் எடை போட்டு விடக்கூடாது. அதன் பயன்பாட்டில் அது எப்படி இருக்கின்றது, பொருத்தமாக இருக்கிறதா இல்லையா என்பதை புரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தினுடைய பயன்பாட்டை அல்லது பயனை, வலிமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மதிப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் இந்த குறள் மூலம் மிக அழகாக சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலார் கொளல் என்று 28வது அதிகாரம் கூடா ஒழுக்கத்திலே 279வது குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கணை என்றால் அம்பு. அம்பானது கொடிது. ஏனென்றால் அம்பு எய்தினால் அந்த அம்பு ஒருவனை குத்தி கொலை செய்யும் அல்லது துன்புறுத்தும், காயம் ஏற்படுத்தும் அல்லது உயிரே போக்கிவிடும். ஆகவே அம்பின் செயல் மிக கொடியது. ஆனால் அந்த அம்பானது நேராக இருக்கின்றது. நேராக இருக்கின்ற அம்புதான் அதன் செயலிலே அது கொடுமை ஏற்படுத்துகின்றது. யாழ் என்பது வீணை. யாழ் கோடு, யாழ் வீணையானது பார்க்கும்போது வளைந்திருக்கின்றது. வளைந்திருந்தாலும் கூட செவ்விது, அதாவது செயலால் அந்த வீணை நன்மை செய்கிறது. என்ன நன்மை செய்கிறது என்று சொன்னால், இனிமையான இசை அந்த வளைந்திருக்கின்ற அந்த வீணையிலிருந்து பிறக்கின்றது. அம்பு நேராக இருந்தாலும் கூட துன்புறுத்துகின்றது, வளைந்திருந்தாலும் கூட வீணை நமக்கு இன்பம் கொடுக்கின்றது. ஆங்கன்ன அப்படியாக வினைபடு பாலார் கொளல், அப்படியாக ஒரு மனிதன் செய்கின்ற செயல் மூலம் அவன் நல்லவனா கொடியவனா என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டுமே அன்றி அவருடைய தோற்றத்தை வைத்து நீங்கள் முடிவு செய்துவிடக்கூடாது என்று வள்ளுவர் சொல்கின்றார். இப்போ துறவறையியல் என்ற இந்த அதிகாரத்திலே துறவிகளை நாம் பார்க்கின்ற பொழுது பொதுப்படையாக உண்மையாக மேலோட்டமாக துறவி என்றது நாம் வணக்கம் செலுத்தலாம், மரியாதை செலுத்தலாம். என்றாலும் கூட அவர்களுடைய உண்மையான மதிப்பு மேன்மை என்பது அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது, அது சமுதாயத்துக்கு நன்மை அளிப்பதாக இருக்கின்றதா, அவர்கள் கருணையோடு இருக்கின்றார்களா, மக்களை சரியாக வழிகாட்டுகின்றார்களா, எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு அவர் முன்னோடியாக இருக்கின்றார்களா, முன்னுதாரணம் இருக்கின்றார்களா என்று அறிந்து கொண்டு அதன் பின்னே தான் நாம் நம்முடைய முழு நம்பிக்கையை வைத்து அவர் பின்னால் செல்ல வேண்டுமே என்று பார்ப்பதற்கு மிகப்பெரிய ஆள் போல் தோன்றுகின்ற காரணத்தினாலே நீங்கள் அவர் பின்னால் சென்றுவிடக்கூடாது, ஜாக்கிரதையாக இருங்கள் என்று ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார். அவ்வகையில்தான் நாம் துறவிகள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்க மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர் தோற்றத்தை வைத்து அவர் நல்லவரா கெட்டவரா என்று முடிவு செய்து விடாமல் பழகுகின்ற பொழுது அவர்கள் பண்புள்ளவர்களாக இருக்கின்றார்களா, சுற்றி இருக்கின்ற நன்மை அளிப்பவர்களாக இருக்கின்றார்களா, பிறரை மனிதனாக மதிக்கின்றார்களா என்று செயல்பாடுகளை வைத்து ஒருவரின் சிறப்புத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டுமே என்று தோற்றத்தை வைத்து அவர் இப்படித்தான் என முடிவெட்டி கூடாது என்று வள்ளுவர் சொல்கின்றார். இது ஏன் பொருத்தமாக இருக்கு சொன்னால், இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் தமிழ் சமுதாயத்திலே ஒரு நடிகன் திரையிலே சூப்பராக தோன்றிவிட்ட காரணத்தினாலே அவர் ஏதோ ஒரு சூப்பரான ஸ்டார் என்று சொல்லிக்கொண்டு அவர் பின்னால் செல்வதும், அங்கே திரையிலே செய்கின்ற வீர சாகசங்களை வைத்து அவர் நல்லவர் என்று நினைத்துக் கொள்வதும், மக்கள் அதற்காக அந்த கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்து அவரை ஆகோக என்று புகழ்வதெல்லாம் தோற்றத்தை வைத்து தவறாக செல்கின்ற பாதை என்று வள்ளுவர் சொல்வதாக அறிந்து கொள்கின்றோம். துறவரம் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் கூட நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மினுக்காக தோன்றுவதை விட, நான் அப்படி இப்படி என்று வார்த்தையால் சொல்லிக் கொண்டிருப்பதை விட, நம்முடைய செயலால் நடத்தையால் நன்மதிப்பை நாம் பெற்றால் நாமும் உயர்ந்து நிற்போம் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அவ்வகையிலே திருவள்ளுவர் சொல்கிறபடி வாழ்ந்தால் வாழ்க்கை சிறக்கும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.